அனுமனுக்கும் ராவணனுக்கும் ஒரு தனி வீரர்கள் தான் ரெண்டு பேரும். அப்ப அனுமன் சொன்னான், ராவணா ஒரு குத்து ஒன்றை விட்ட தாங்குவியாடா நீன்னா. ராவணன் கேட்டான், என்ன இது வரைக்கும் ஒருத்தன் கூட கேட்டது கூட கிடையாதுடா, இப்படி நான் ஒரு அறை விட்டா நீ தாங்குவியா? ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிறாங்க பாருங்க. இப்ப ராவணன் சொன்னா, டேய் உன்னை ஒரு அறை விடுறேன். யார? அனுமனை. ஒரு அறை விடுறேன், அந்த அறையை தாங்கி நீ உயிரோட இருந்தினா என்கிட்ட பேசு. ராவணன் ஓங்கி விட்டான் ஒரு அறை அனுமனை. அனுமன் வாழ்நாளில் சலிக்காத சலிப்பினை அடைந்தான். ராவணன் அரைஞ்சா அவன் என்ன கதியா வருது? அப்படி உலகம் சுத்தி தலை சுத்தி ஒரு மாதிரி சமாளிச்சுக்கிட்டு நின்றான் பாருங்க. இப்ப ராவணன் சொன்னா, நீ வீரன்டா அனுமா, நீ வீரன், என்கிட்ட ஒரு அறை வாங்கிட்டு நீ நிக்கிற பத்தியா, நீ வீரன்டா. கடன் கொள்கை, அது கம்பன் சொல்ற வார்த்தை, கடன் கொள்கை அப்படின்னா இப்ப நீ குத்துற, நான் தாங்க. அனுமன் கையை இது அறை வாங்கின கோபத்தெல்லாம் சேர்த்து கையை முறுக்கி ஒரு குத்து விட்டாம்பார் மார்புல. ஏற்கனவே முறிந்து மார்பிலே தங்கி இருந்த தந்தங்கள் எல்லாம் முதுகு வழியே வெளியே போயின. அப்போது ஏற்பட்ட புன்கழிவை என் அண்ணனுடைய வீரத்தை சந்தேகிக்கிறாயா? தாயினும் தொழத்தக்காள் மேல் தாங்கிய காதல் தன்மை நோயும் நின் முனிவும். என் அண்ணன் விழுந்ததுக்கு ரெண்டே காரணம், அம்மா தெய்வம்னு வணங்க வேண்டிய சீதை மேல ஆசைப்பட்டுட்டான் பத்தியா, அதான் அவன் பண்ண தப்பு. தாயினும் தொழத்தக்காள் மேல் தாங்கிய காதல் தன்மை நோய், அதனால உனக்கு வந்த கோபம் இதுதானே தவிர என் அண்ணனை வெல்பவர்கள் ஈரேழு உலகத்திலேயும் கிடையாதுன்னு ராவணனுடைய பெருமையை அங்கு காத்தது வீடணனுடைய விவேகம்தான்.